பயங்கரமான சுறுசுறுப்பு, பயங்கரமான விறுவிறுப்பு, அப்படி நடையே சூப்பர் ஸ்டார் நட மாதிரி எதையோ ஒரு சாதிச்ச கர்வம் கண்ணில் தெரிகிறது பாருன்னு சொல்ற மாதிரி எதையோ ஒன்று பண்ண ஒரு அலாதிக ஹாப்பி. சொல்லும் போதே எனக்கு ஹாப்பியாக இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ஏங்க வைத்தறிச்சலை கொட்டுறீங்க? இருக்கிற எல்லா ராசியும் விட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரே ராசி என்னன்னா அது துலா ராசி தான். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ரிஷபம் துலாம்லாம் வந்து ராசி பலனே பார்க்க வேணாம். எனக்கெல்லாம் லைட்டாக அப்படியே ஐயோ துலா ராசிக்காரங்க இல்லையே அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஆரம்பிக்கும் போதே ராசிநாதன் உச்சத்துல இருக்காரு. வேற என்ன வேணும்? இந்த மே மாசம் 31 தேதி வரைக்கும் ராசிநாதன் என்ன பண்ணுவார்? உச்சத்துல தான் இருப்பார். அது ஏதாவது கவலை பண்ணுமா? ஜாலியாக நம்மளும் ஹாயாக சுற்றிட்டே இருக்க வேண்டியதான். நிறைய ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது, நிறைய சாப்பிட்றது, ஸ்வீட் சாப்பிட்றது. எஸ்பெஷலி துளாராசிக்காரங்க இந்த தடவை நிறைய சாப்பாடு விதவிதமாக, அதுவும் இந்த இன்னும் சொல்ல போனால் ராகுவோடலாம் சேர்ந்துருக்காரா, இந்த பானிபூரி சாப்பிட்றது, நார்த் இந்தியன் ஃபுட்டாக சாப்பிட்றதெல்லாம் இந்த தடவை நடக்க போகுது. யாருக்கு? துளாராசிக்காரர்களுக்கு. இந்த மே மாதம் வந்து நிறைய வந்து உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களின் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு, ஒரு ஆனந்தம் எல்லாம் கிடைக்க போகிறது.